நம்ம வீடுகளில் நிம்மதியா தூங்காம நம்ம பாடாப்படுத்தக்கூடிய ஒரு ஜீவன் கொசு. இந்த கொசுக்கடியால நிம்மதியான தூக்கம் நமக்கு போயிடும். அது மட்டும் இல்லாம பல்வேறு நோய்களும் இந்த கொசுக்கடியால ஏற்படும். இந்த கொசு கடிக்காம இருப்பதற்கு ஒரு அற்புதமான இலை ஒன்று உள்ளது. இந்த இலையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளியிலிருந்து எண்ணெய் தயாரித்து இந்த எண்ணெயை உங்க உடல்ல தேய்த்தா கொசு கடிக்காது. ஏன்னா இந்த வாசனை கொசுவுக்கு பிடிக்காதாம். எளிதாக இந்த எண்ணெயை நீங்க உங்க வீடுகளிலேயே தயாரிக்கலாம். முதல்ல கற்பூரவள்ளி இலைகளை 20 அளவுக்கு எடுத்து இதை நல்லா கழுவி கொள்ளுங்க. இதை மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அடித்து கொள்ளுங்க. இதோட சாறு எந்த அளவு உள்ளதோ அதே அளவுல தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு அடுப்புல சட்டியை வைத்து தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. இந்த எண்ணெய் சிறிது சூடானதும் அரைத்து வைத்திருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலைகளுடைய கலவையை அதுல போடுங்க. நல்லா அந்த எண்ணெயோட இந்த கலவையை செட் ஆகும் வரைக்கும் நல்லா கிளறி கொண்டு இருங்க. அதுக்கப்புறமா அந்த எண்ணெயோட நிறம் அடர்பச்சை நிறத்துல வரும்போது இதை வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்க உங்களுடைய உடல் முழுவதும் தடவி கொசுக்கடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு பிரயோஜனமும் இருக்கு. இந்த எண்ணெயை நீங்க உங்க மூட்டுக்கள்ல தடவி மசாஜ் கொடுத்து வரும்பொழுது மூட்டுக்கள் இருக்கக்கூடிய வலி பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதுபோல இது சுவாச பிரச்சனைக்கும் ஒரு தீர்வா அமையுது. உங்க உடம்புல எந்த ஒரு இடத்துல வலி இருந்தாலும் அந்த இடத்துல இந்த எண்ணெயை தடவுனா அந்த வலி உடனடியா போகும். அந்த அளவிற்கு சக்தி கொண்டது இந்த இலை. இதை நீங்க தவறாம உங்க வீட்டுல செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும்.